வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அவை அறிதல் அதிகாரத்தில் மூன்றாவது குறள். அவையறியார் சொலல் மேற்கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதூஉம் இல். அவையறியார் சொலல் மேற்கொள்பவர் சொல்லின் வகை அறியார் வல்லதூஉம் இல். பாருங்க, ஒரு அவையில் வந்து எப்படி பேசணும் அப்படிங்கிறது வந்து அவை அறிந்து பேசணும் அப்படின்னு ரெண்டு குறளில் பார்த்தோம். இப்போ இந்த குறளில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாம் வந்து ஒரு சபையில் பேசுகிறோம் அப்படின்னா அந்த சபையினுடைய திறத்தை அறியாது அந்த சபையில் வந்து ஒன்று பேசுகிறதுக்கு வந்து மேற்கொள்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறதுக்கு வந்து முற்படுதல் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, சொல்லின் கூறுபாட்டை அறியாதவர் சொல்லின் வகை அறியார் வல்லதும் இல் அப்படின்னா அவர் வந்து ஒரு கற்றறிந்தவர் அப்படின்னு யாரும் ஒத்துக்க மாட்டாங்களாம். முட்டாள் மாதிரி அப்படின்னு சொல்லிடுவாங்க, எதுவும் தெரியாதவர் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா, இந்த சொல்லின் வகை அப்படின்றது நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து விஷயம் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு முக்கியம் எந்த சபையில் சொல்கிறோம், அந்த சபையில் இருக்கிறவங்க எப்படி அதை உள்வாங்கி கொள்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க அந்த விஷயத்தை உள் வாங்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்த சொன்னாலும் அதனால் வந்து ஒரு பயனும் இல்லை. ஒரு கற்றவர்கள் சபையாக இருந்தால் எப்படி பேசணும், அல்லது அந்த அறிவு நிலை குறைந்தவர்கள் சபையாக இருந்தால் எப்படி பேசணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியணும். அப்படி தெரியாமல் நம்ம சொல்லின் வகை முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எந்த சொல்லு, குறிப்பு சொல்லோ இலக்கண சொல்லோ எதை சொல்லி பேசினாலும் அதை உள்வாங்கக்கூடிய மனநிலை இல்லாத சபையில் அதை சொன்னால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் இந்த சொல்லின் வகை அறியார் அப்படிங்கிறது அந்த அவையின் திறத்தை அறியாதவர் அப்படின்ற பொருளில் தான் வருது. ஏன்னா அந்த சொல்லின் வகையை புரிந்து கொள்ளக்கூடிய திறமை அந்த அவையின் திறமையை பொறுத்து தான் இருக்கு இல்லைங்களா. அதனால் ஆக அப்படி வந்து ஒரு சபையினுடைய அந்த திறமை அல்லது அந்த சபையினுடைய அந்த சபையில் இருக்க மக்களுடைய அறிவு நிலை அதை வந்து புரிந்து கொள்ளாமல் ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை வந்து அந்த சபையில் சொல்ல முற்படுவாரே ஆனால் என்ன ஆகும், அவர் எந்த விஷயம் சொன்னாலும் அதை அவங்களால வந்து எடுத்துக்க முடியலன்னு என்ன சொல்லுவாங்க, என்னவோ பேசினாடா அவருக்கு ஒன்றும் தெரியல அப்படின்ட்டு போயிடுவான். அப்போது அவர் கற்ற கல்வி கூட மதிக்கப்படாமல் போயிடும். அதனால தான் வல்லதும் இல்லை அப்படிங்கிறார். அவருடைய கல்வி அல்லது எந்த விஷயத்தில் வந்து அவருடைய திறமை வந்து மேலோங்கி இருக்கும் அதை கூட இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நமக்கு விஷயம் தெரிஞ்சால் மட்டும் போகாது, அதை சொல்லக்கூடிய திறமை இருந்தால் மட்டும் போகாது, அந்த சபை அதை எப்படி உள்வாங்கும் அப்படிங்கிற அந்த நுட்பம் புரிந்து அதற்கேற்றாற் போல் சொல்லக்கூடிய திறமை இருந்தால் மட்டுமே அந்த நம்ம கற்ற கல்வியை வந்து கற்ற கல்வினாலும் அந்த சபைக்கு வந்து சொல்லக்கூடிய திறமையினாலும் பயன் கிடைக்கும். இல்லை அப்படின்னாக்கா எதுனாலும் பயன்படாது. நம்ம சொல்லணும், அவங்களுக்கு வந்து புரியல அப்படிங்கும்போது நம்ம சொல்லி அந்த நேரம்தான் விரயமாகுமே ஒழிய அதோடு நமக்கு ஒரு பெரிய பட்டமும் கிடைக்கும், என்ன எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லி. ஆக சபையை புரிந்து கொண்டு அதனுடைய அளவை புரிந்து கொண்டு அவர்களுடைய திறமையை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் சொல்வது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதனால் இந்த குறளை என்ன சொல்கிறாரு, அப்படி அந்த அவை அறியாமல் பேசுவதால் வரக்கூடிய குற்றத்தை சொல்கிறார். என்ன ரெண்டு குற்றம்? ஒன்று, யாருக்கும் எதுவும் புரியாது. இன்னொன்று, நமக்கு முட்டாள் பட்டம் கிடைக்கும். அதனால் பேசும்பொழுது யார்கிட்ட பேசுகிறோன்னு யோசித்து பேசணும். சரி, நன்றி, வணக்கம். நாளை.